நுகர்பொருள் வாணிபக் கழகத்தில் செயல்படக்கூடிய தொழிற்சங்கங்களில் முதன்மையான தொழிற்சங்கத்தை கண்டறிவதற்கான தேர்தல் வருகிற பத்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெற இருக்கின்றது. அந்த தொழிற்சங்க தேர்தலில் நாங்கள் சார்ந்திருக்கின்ற தமிழ்நாடு சிவில் சப்ளை கார்பரேஷன் எம்ப்ளாயீஸ் யூனியனுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள எண் ஐந்திற்கு வாக்கு கேட்டு ஒரு பிரச்சார கூட்டம் இங்கு நடைபெற்று வருகின்றது. அங்கீகார தேர்தல் மட்டுமே குறிக்கோளாக கொண்டு இந்த கூட்டம் நடத்தப்படவில்லை. இன்றைக்கு திராவிட மாடல் நாயகன் தளபதியார் அவர்கள் ஆட்சியில் நிறுவன ஊழியர்களுக்கு வழங்கப்பட்டக்கூடிய வழங்கப்பட்ட சலுகைகளை எடுத்து கூறி இந்த ஆட்சி தொடர்வதற்கு அங்கீகார தேர்தலில் வாக்களிப்பதோடு நின்று விடாமல் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான வியூகங்களை இங்கே விவாதித்து முடிவு செய்திருக்கின்றோம். அது மட்டுமல்ல, மத்திய அரசாங்கம், மோடி அரசாங்கம் இருபத்தி ஒன்பது தொழிலாளர் நலச்சட்டங்களை ஒன்றாக்கி நான்கு சட்டங்களை கடந்த இருபத்தி நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி செயல்படுத்துவதாக, செயல்பாட்டிற்கு வந்துள்ளதாக அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றது. அது தொழிலாளர்களுக்கு மிகப்பெரிய இழப்பை ஏற்படுத்தக்கூடிய சட்டம் என்பதை இங்கே விவாதித்திருக்கின்றோம். இந்த சங்கம் இணைக்கப்பட்டுள்ள தொழிலாளர் முன்னேற்ற சங்க பேரவையினுடைய பொருளாளர் என்கின்ற முறையில் கடந்த வாரம் பல்வேறு மாவட்டங்களில் கண்டனத்தை பதிவு செய்து ஆர்ப்பாட்டங்களில் நடத்தி கொண்டு வருகின்றோம். தொடர்ந்து அந்த மத்திய அரசாங்கத்தினுடைய சட்ட தொகுப்பு நான்கையும் திரும்ப பெறுகின்ற வகையில் எமது சங்கத்தினுடைய போராட்டம் தொடரும் என்பதை தெரிவித்துக் கொண்டு வாக்களிப்பதற்கு ஐந்தாம் எண்ணிற்கு வாய்ப்பு அளியுங்கள் என்ற கோரிக்கையோடு இந்த கூட்டம் நிறைவு பெறுகிறது.